எங்கள் அழைப்பை ஏற்ற இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கும் கட்டி வழங்கி கௌரவிக்க இருக்கின்ற பெருமை சேர்த்திடா நத்த மனகாமல் இருக்கின்ற பட்டினா ஏழுமுக கன்னிமா துணையுடன் சக்தி ஏழுமுக கன்னிமா துணையுடன் பொய்யாம்பட்டி என்டிபி முத்தாரம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் தளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் மருந்து
கை தட்டுங்கள், உங்களது வர ஓசை ஆட்டம் ஓட்டம் அள்ளி தந்திடா.
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் சேந்தனி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மூ.க. ஆறுமுக தேவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டி பட்டவர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படி அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் நத்த மருகாமல் இருக்கின்ற பட்டினம் பொய்யாம்பட்டி சக்தி ஏழுமுக கன்னிமா துணையோடு எம்பிபி முத்தாரம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி வெற்றி திலகமிட்டு நிறைவான கூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு நாள் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குட்டி கிழிக்கும் கொம்புகளை வேர்வைக்கு வித்தாடி நிலம் குத்தி வந்தோரும் தெய்வம் அருள் வாக்கு திகழ்த்திடா காலையா ஆட்டமும் ஓட்டமும் அள்ளி தந்திடா.
இருந்து பரிசு பொருட்களை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்துட்டவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
பிஞ்சு கன்றெடுத்து அஞ்சாத சிங்கம் போல வளர்த்து ஊரே நெஞ்சு வளர்ப்பிற்கு உண்மையான வளர்ப்பு பாசம் உரித்தான வளர்ப்பு நேர்க்கப்பட்டு 5 நிமிடங்களை தாண்டி விட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கின்றோம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
தம்பி காரைக்குடி சேட்டை காளியம்மாள் கட்டையன்பட்டி கருப்பர்கள் கேக்குதா தம்பியா?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
ஏ மாட்ட விடுறது, மாட்ட விடுற, மாட்ட விடுறது, தூக்கி விடுறா, தூக்கி விடுறா, கீழே இருக்கா பையன். நண்பர்கள் வேறு வாடிவாசல் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வாங்க அணி தலைவர்கள்.